ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மருத்துவ குணம் கொண்ட மருதாணியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மருதாணியின் முழு தாவரமும் மருத்துவ பயனுடையதுங்க. இவற்றின் இலைகள், பட்டை, மலர், கனிகள் போன்றவை மருத்துவ பயன்களை கொண்ட ஒரு செடியாகுங்க. மருதாணி இலையை கைகளில் வைப்பதனால பல்வேறு பயன்கள்லாம் கிடைக்குது. மருதாணி இலைகள் தசை இருக்கும் தன்மை கொண்டது. கால் எரிச்சல் இருந்தால் அதை தடுப்பதற்கு இந்த மருதாணி இலைகளை அரைத்து பசையாக வைப்பதன் மூலம் அந்த கால் எரிச்சலை நம்ம சரி செய்யலாங்க. தொண்டை கரகரப்புக்கும் கொப்பளிப்பு கொப்பளிப்பு நீராகும். உள்ளங்காலில் ஆணி ஏற்பட்டு இருந்தால் இந்த மருதாணி இலை இருக்குங்கள, சிறிது அந்த மருதாணி இலை கூட சிறிது வசம்பு, மஞ்சள் கற்பூரம் சேர்த்து அரைத்து ஆணி உள்ள இடத்துல நம்ம தொடர்ந்து கட்டி வர ஒரு வாரத்தில் குணமாயிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, மருதாணி இலை வந்து ஒரு கிருமி நாசினி. கண்ணுக்கு புலப்படாத கிருமிகளை அழிக்க வல்லதுங்க. நகை சுத்தி வராமல் தடுக்கும், புண்ணை ஆற்றுவதற்கும் நல்ல மருந்துங்க. மருதாணி இலையை அரைத்து கைகளுக்கு வைத்தா உடல் வெப்பம் தணியும். கைகளுக்கு அடிக்கடி மருதாணி போட்டு வர நம்முடைய மனநோயும் ஏற்படுவதும் குறையும். மருதாணி இட்டுக்கொள்வதால் நகங்களுக்கு எந்த நோயும் வராமல் பாதுகாக்கலாங்க. ஆனால் இந்த பயன்கள் எல்லாம் தற்போது கடைகளில் கிடைக்கும் மருதாணி கோன்களில் கிடைக்க வாய்ப்பே இல்லை. மருதாணி இட்டு கொண்டு வரதால் சிலருக்கு சளி பிடிச்சிடும். இதுக்கு மருதாணி இலைகளை அரைக்கும் போது கூட நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஏழு இல்லை எட்டு நொச்சி இலைகளை சேர்த்து அரைத்து வச்சோம்னா சளி பி பிடிக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஆறாத வாய்ப்புண்ணு, அம்மை புண்ணு ஆகியவற்றுக்கு இதன் இலையை என்ன பண்ணணும்னா அரைச்சி நீரில் கரைத்து வடித்து வாய் கொப்பளிக்கலாம். அரைத்து அம்மை புண்களுக்கு பூசலாம். அம்மை இருந்துச்சுன்னா அந்த புண்கள் மேலே நம்ம வந்து பூசலாம். அது மட்டும் இல்லைங்க, இளநரையாகட்டும் இன்றைய இளைய தலைமுறையினருக்கு உள்ள ஒரு சில பிரச்சனைகளையும் இளைநரையும் ஒன்று. இதற்கு மருதாணியை கொண்டு இயற்கை முறையிலும் எளிதாக நம்ம தீர்வு காணலாங்க. மருதாணி பூவின் மகத்துவமும் இருக்குங்க. என்ன மகத்துவம்னு கேட்குறீங்களா? கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டு வாசலில் அழகாக வளர்ந்துருக்கும் அந்த மருதாணி செடிக்கு குறைந்த அளவு தான் பராமரிப்பு இருக்கும். ஆனால் நன்கு செழித்து வளரும். இந்த செடியை தற்போது நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் தான் வாசலில் கூட வச்சு வளர்க்குறாங்க. இந்த செடி வீட்டு வாசலில் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சியம் உண்டாகும் என்று சாஸ்திரமும் சொல்கிறது. மருதாணி இலையினுடைய நன்மைகளை கேட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆ இந்தா பிரதினா.